எனது பார்வையில் இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க உண்மையிலே சொல்றேங்க, நல்லா இருக்காங்க. இறைவன் இருக்காருன்னு சொல்றவங்க தான் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க. உடலாலும் நோயா இருக்காங்க, மனசாலும் பிரச்சனையா இருக்காங்க, புரிதலும் இல்லை. நான் பார்த்த அதிக குழப்பவாதிகள் யாருன்னு கேட்டா, இறைவன் இருக்காருன்னு சொல்ற இந்த பக்கம்தான் நிறைய குழப்பவாதிகள், நிறைய நோயாளிகள், நிறைய சைக்காட்டிக், நிறைய பேர் பாதிச்சவங்கெல்லாம் இவங்க தாங்க. இல்லைன்னு சொல்றாங்க, இல்லை அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, உடம்பு ஆரோக்கியம் பண்ற வேலையை, மனசை ஒழுங்கு பண்ற வேலையை அவங்க செல்ஃப் கேர் பண்ணிக்கிறாங்கங்க. என்ன கேட்டா இறைவன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு செலவு மிச்சங்க. சபரிமலைக்கு மாலை போட வேண்டியதில்லை, வேளாங்கண்ணி கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, விரதம் இருக்க வேண்டியதில்லை, மாலை பூவெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இல்லைங்க, கற்பூரம் வாங்க வேண்டிய வேலை இல்லை, குங்குமம் வாங்க வேண்டிய வேலை இல்லை, செலவில்லை, எலுமிச்சம்பழம் வாங்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் இல்லைங்க. செலவு மிச்சங்க, செலவு மிச்சம், நேரம் மிச்சம். ஆமாங்க, இவங்களுக்கு எந்த ஃபார்மாலிட்டி இல்லைங்க, நல்லா இருக்காங்கங்க. இவங்க ஐயோ இது வருதா அது வருதான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி நல்லா இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னாங்க, இறைவன் இருக்கிறாருங்க. நான் வந்து இறைவனை பற்றி பேசுகிறேன். இறைவன் இருக்கிறான்னு சொல்றவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்விங்க, மகிழ்ச்சியா இருக்கீங்களா, ஆரோக்கியமா இருக்கீங்களா, நிம்மதியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா? இல்லை என்றால் இறைவன் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம் தான் கேள்வி. புரிஞ்சுக்கங்க. அதுக்காக இறைவன் இருக்காருன்னு சொல்றவங்கெல்லாம் சரியில்லை, இறைவன் இல்லைன்னு சொல்றாங்க சரின்னு நான் சொல்ல வரல, சிந்திக்க சொல்றேங்க. இறைவன் இல்லைன்னு சொல்ற ஒருத்தர் நல்லா இருக்காரு, இறைவன் இருக்காருன்னு நல்லா இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இறைவன் இருக்காருன்னு நீங்க நம்பி என்ன பிரயோஜனம்? இதுதான் கேள்வி. அப்ப என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்கங்க, இறைவன் இருக்காருன்னு சொல்றவங்க முழுமையான புரிதலில் இல்லை. அந்த முழுமையான புரிதல் வந்துவிட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம்.